அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன் இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஒரு முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரம் செய்வார் ஆங்கில தேதிப்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்று வரை இந்த முப்பத்தி ஒம்பது நாட்களும் ராகுவுடன் இணைந்து துவாசத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் தனுசு ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதில் காணலாம் நம்முடைய டி செவன் ஜீரோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற பட்டனை அழுத்திங்க நன்றி கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்தார் தனுசு ராசிக்கு மூன்றாவது வீடு தைரியம் வீரியம் முயற்சி மாற்றங்களை கடந்த ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களாக தனுசு ராசி அன்பர்கள் சந்தித்திருக்கலாம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் ஒரு எட்டு நாட்களுக்கு குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு நீர் ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நல்ல மழை பொழியும் விவசாயிகள் வந்து விவசாய வேலைப்பாடுகள் செய்யலாம் பயிர் பண்ணலாம் அதுக்குண்டான மழை வந்து நன்றாக பொழியும் சொத்துக்கள் வாங்க விற்க ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு வீடு வாங்கலாம் வீடு விற்கலாம் ரியல் எஸ்டேட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு முப்பத்தி ஒம்போது நாட்கள் மிக சிறப்பாக இருக்கும் சித்திரை மாதம் பத்து முதல் பதினான்கு வரை போரட்டாதி நட்சத்திரத்தில் செவ்வாய் பகான் சஞ்சலம் செய்யும்போது ஒரு நான்கு நாட்களுக்கு திருமணம் செய்து ஒரு ஒரு வருட காலமாக பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியத்திற்குண்டான வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவான் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகான் குரு பகான் நட்சத்திரத்திலும் சஞ்சலம் செய்யும்போது பாக்கியம் உண்டு ஒரு சிலர் வந்து தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகபரியின செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம் அருக்குண்டன வேலைபாடுகள் செய்யலாம் சொத்துக்கள் பாகுபூரி செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு சில பேர் வந்து புதிய சொத்துக்களை விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை விஷயமா தொழில் விஷயமா படிப்பு விஷயமா இடம் பெயரக்கூடிய நிலை தனுசு ராசி என்பவைக்கு ஏற்படும் சித்திரை மாதம் இறுதி வரை சனிபகான் நட்சத்திரத்தில் செவ்வாய் புகான் சஞ்சாரம் செய்வார் சித்திரை மாதம் முப்பது வரை சனி பகவான் வந்து மூன்றாவது வீட்டிலே தனித்து அமர்ந்திருக்கிறார் தைரியமாக ஒரு ஒரு தனுசு ராசி என்பர்கள் எடுக்கலாம் தைரியமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கப் போகிறது கோச்சாரத்தில் ராசிக்கு நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது தாயாருக்கு சில நோய் நொடி தொந்தரவுகள் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அல்லது தாயை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் தனுசு ராசி என்பது ஏற்படும் உங்கள் செயல்பாடுகளால் உங்களுடைய அம்மாவுக்கு கோவதாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சராம் செய்கிறார்கள் முதல் வந்து செவ்வாய் புதன் கூட்டணி இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏழாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் புதன் பெரும்பாலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் செய்யும்போது மனைவி வழியில் கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் சொத்துக்கள் நகை இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு குழந்தை பிறந்த பிறகு தனுசு ராசி என்பவர்கள் இது வேணும் அது வேணும் அப்படின்னு மாம மச்சான்களை தொந்தரவு செய்வார்கள் பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் மாம மச்சான்களிடம் அடி வாங்கிறதும் உண்டு அடி வாங்கிட்டு அதன் பிறகு வந்து போந்தா சாமி எனக்கு இருக்கிறதே போதும் அப்படின்னு தான் வேலை உண்டு தான் உண்டு என்று இருப்பதை காண முடிகிறது புதன் சபாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது மாம மச்சான்களிடம் சண்டை இல்லாமல் பகை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் கடும் பகை மடி பேசாமல் விரோதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிபதி நீச நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு தொழில் வேலையில் நல்ல மாற்றங்களை தனுசு ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் நான்காவது வீட்டிலே ராகுவுடன் செவ்வாய் பகவான் இணையும் போது இது வந்து பித்ரு தோஷமாக வரும் தனுசு ராசிக்கு ஐந்தாவது வீட்டு அதிபதி தான் செவ்வாய் ராகுவுடன் இணையும் போது இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்பணம் திதி கொடுக்காதவர்கள் வைகாசி மாதம் ஒன்று முதல் பத்தொம்பது வரை அந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம் இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் வைகாசி ஒன்று முதல் பத்தொம்பது வரை தர்ப்பணம் கொடுக்கலாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஐந்து கூடியவர் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது பிள்ளைகள் விஷயங்களில் கோவதாவங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது நல்லது தாயாரிடம் கோவதாவங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது வீடு மாற்றம் இடம் மாற்றம் மாற்றங்களை எதிர்பார்த்து வெளிநாடு வேலை வேண்டும் வெளிநாட்டுக்கு எப்போ செல்வேன் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்கள் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் பகைத்து கொள்ளாதீர்கள் ஏன்னா விரையாதிபதி நான்காவது வீட்டிலே செஞ்சிடாமல் செய்கிறார் உங்களுக்கும் உடலில் வந்து உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும் பல்வலி கை கால் எலும்பு மூட்டு வலி வயிறு உபாதை இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு படித்து கொண்டிருப்பவர்கள் பரிட்சை எழுதினவர்கள் செவ்வாய் புதன் கூட்டணியில் இருக்கும்போது நல்ல ரிசல்ட்டு எதிர்பார்க்கலாம் வாய்ப்பு உண்டு நான்காவது வீட்டிலே செவ்வாய் புதன் அமர்ந்து நேர் ஏழாம் பாரியால் தொழிற்த்தானத்தை பாரி செய்கிறார் அங்கே வந்து கேதுபோனாக வந்திருக்கிறார் வேலை விஷயமா தொழில் விஷயமா பண வரவு உண்டு பண வரத்து உண்டு அல்லது வீடு விற்கணும் வண்டி விற்கணும் நிலபல சொத்துக்களை விற்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல விலை வரும் அந்த நிலபல சொத்துக்களை விற்பதன் மூலம் பண வரத்து இந்த மாதம் உண்டு பத்தாம் வேட்டை செவ்வாய் பகான் பாரி செய்யும்போது தொழில் மூலம் வேலையின் மூலம் நல்ல மாற்றங்களை தனுசு ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது மூத்த அக்கா அண்ணனிடம் கோவப்படாமல் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது தனுசு ராசி என்பர்களுக்கு நல்லது செவ்வாய் புகானுடைய நான்காம் பார்வை தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது மாம மச்சான்களிடம் தனுசு ராசி என்பர்கள் கோவப்படாமல் விதண்டாவதம் பேசாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க சண்டை போட்டு நீங்கள் நாலடி அடித்தாலும் சரி அவங்க நாலடி அடித்தாலும் சரி அவரடி பிரிந்தால் கடும் பகையாகி மடி பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் இந்த கால நேரத்தை தனுசு ராசி என்பர்கள் கவனமாக கையாளக்கூடிய ஒரு நேர காலம் சில பேர் வீடு கட்டலாம் சில பேர் வீடு வாங்கலாம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு வாங்கக்கூடிய நேரம் வரும்போது வாங்கிக்கணும் விற்கணும்னு நேரம் வரும்போது ஒருவர் வந்து வாயிலிருந்து விற்கணும் காடு விற்கணும் ஓடு விற்கணும் நிலம் விற்கணும் வண்டி விற்கணும் அப்படின்னு விற்கணுன்னு நேரம் வருவதற்கு முன்னாடியே விற்கணும் அப்படின்ற வார்த்தை வந்துவிடும் விற்க வேண்டியவர்கள் விற்கலாம் வாங்க வேண்டியவர்கள் வாங்கலாம் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் சின்ன வீடு பெரிய வீடு தகாத கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் தனுசு ராசி என்பர்கள் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை பார்த்து கொள்வது நல்லது ராகு செவ்வாய் கூட்டணி உங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவுகளை கொடுத்தே தீரும் உடல் ஆரோக்கியத்தில் சில தொய்வு நிலை தனுசு ராசி என்பர்களுக்கு காட்டுகிறது எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒம்பது நாட்கள் இந்த செவ்வாய் பயிற்சியின் மூலம் சில மாற்றங்கள் உண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி சனி பகவான் பார்வையிலிருந்து பகவான் விலகுகிறார் பிரமகத்தி தோஷம் தனுசு ராசி என்பவர்களுக்கு நீங்குகிறது கடந்த ஓராண்டு காலமாக சனி பகவான் பார்வையில் வந்திருக்கும் வந்திருக்கும்போது பிரமகத்திய தோஷம் நான்காம் இடம் சரி ஜென்ம ராசியும் சரி நல்லது நடக்கல திருமணம் நடக்கல வேலை கிடைக்கல வருமானம் பொருளாதார நிலை உயரல அப்படின்னு தனுசு ராசி என்பர்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கடன் நோய் எதிரி ஒம்பு வழக்கு ஆறாம் வீட்டிற்கு செல்கிறார் சத்துரு பகை இல்லாமல் நோயினுடைய தொந்தரவு இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை முதலில் கவனம் எடுத்து அதன் பிறகு நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழிலில் எந்த அளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்தளவு வருமானம் சம்பாதிச்சிக்கலாம் முதல்ல வந்து உடல் ஆரோக்கியத்தில் தனுசு ராசி என்பர்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் மூன்றாவது எட்டிலே சனி மிக பலமாக இருக்கிறார் இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும் புகழ் கீர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய டி செவன் ஜீரோ ஸ்டுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடு இருக்கின்ற ஆல்பட்டை நேர்த்திங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்